வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே cosmo view நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இப்பொழுது நான் பேசப்போவது எனது சொந்த அனுபவம். நானும் எனது மனைவியும் இந்தியாவிற்கு வருகிறோம். இங்கே இருக்கக்கூடிய வெப்ப சூழ்நிலை மற்றும் வெவ்வேறு காரணங்களால் திடீரென்று அவருக்கு சற்று உடல் நல குறைவு. சிலர் சொல்கிறாங்க, இல்லையா ஏதோ மந்திரம் பண்ணிட்டாங்கய்யா அவங்க மிஸ்ஸஸ்க்குன்றாங்க. ஒரு வட்ட போன உடனே, ஐயையா என்னையா இப்படியெல்லாம் சொல்லி கிளி மூட்டுறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை இதெல்லாம் நடக்கிறது தானே, மீடியாலெல்லாம் இருக்கீங்க தெரியாதுங்களா, கேமராவை நம்புகிறாங்களோ இல்லையோ இதை தானே அதிகமாக நம்புகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் ஒரு அச்சம் வந்துடுது இல்லை, யாராவது சொன்னாலும் நாமளும் மனுஷங்க தானே. உடனே ஜாதகத்தை பார்க்கிறோம், இங்கே இருக்கக்கூடியதில் இங்கே எங்கேயான 8ஆம் இடத்துல மாந்தி சுற்றிட்டு இருக்காரான்னு பார்க்குறோம், 2ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல நமக்கு எதான மாரகாதிபதி தசை நடக்குதா, ஆயுள் ஸ்தானம் ஸ்ட்ராங்காக இருக்கா, லக்னாதிபதி தேர்வாரான்லாம் பார்க்குறோம். இது போன்ற சூழ்நிலையில் ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷியானவர் எப்போவுமே கையில் வச்சுருப்பேன் பார்த்தீங்களா இந்த கிளி முகத்தோட, இவர் தான் எனக்கு ஒரு கைடிங் லைட்டு மாதிரி. உடனே அவர் வந்து எனக்கு ஒரு விதமாக அறிவுறுத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சொல்கிறாரு, தன்வந்திரியை வழிபடு, தன்வந்திரியின் மந்திரத்தை சொல். யார் சொன்னாலுமே இது போன்ற மாய மந்திரங்களில் கட்டுப்பட்டிருப்பார்கள், அல்லது ஏதோ ஒரு வகையிலே நோயினாலே கட்டுப்பட்டிருப்பார்கள். இவர்களுக்கெல்லாம் ஒரு விடுதலையை தரக்கூடிய அவதாரம் தன்வந்திரி என்கிறார். இந்த தன்வந்திரி என்பவர் யார் அப்படின்னு பார்க்கணும். பாற்கடலை கடைகிறார்கள். கடைந்ததும் மகாலட்சுமி வருகிறார். மகாலட்சுமி வந்ததுமே அப்படியே தாமரைப்பூ சுத்தியும், அப்படியே கழுத்தெல்லாம் தங்கம், எங்க பார்த்தாலும் ஒரு ரோஜா பூ நறுமணம், ஒரு பாற்கடல், ரெண்டு பக்கமும் வெள்ளை யானை. கற்பனை செய்யுங்க, கற்பனை செஞ்சாதான் நிஜமாகும். நீங்கள் எப்போ பார்த்தாலும் 1ஆம் தேதி இஎம்ஐயை கற்பனை பண்ணீங்கன்னா அடுத்த மாதம் இஎம்ஐ தான் வந்து நிற்கும். தினமும் அப்படி மகாலட்சுமியை கற்பனை பண்ணணும். இந்த இடத்துல இதுக்கு பேர் தான் நந்தின்னு பேர். இது கங்கை யமுனை, இது கூடுற இடம் இருக்குல்ல, இதுதான் திருவேணி சங்கமம். கற்பனை பண்றீங்க, மகாலட்சுமி சர்வ அலங்கார பூஷிதையாக இருக்கிறார். அடப்பாவமேனு எல்லாரும் பார்க்குறாங்க. கூட மகாவிஷ்ணு தன்வந்திரியாக வருகிறார். கையிலே அமிர்தத்தை வைத்திருக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்களேன், வாழ்க்கை முழுக்க ஓடி ஓடி பணத்தை தேடி தேடி சேர்த்துருவீங்க. ஊருக்கு வெளியில 50 கிலோமீட்டருக்கு வெளியில வாங்கிட்டு சென்னைக்கு வெகு அருகாமையில்னு பிளாட்டு போட்டிருப்பான், வாங்கிருவீங்க, வீட்டை கட்டிடுவீங்க. உங்க ஜாதகத்துல 4ஆம் இடம் என்ன பேசுதுன்னு பார்க்கும். உங்க மனைவியோட ஜாதகத்து 4ஆம் இடம் செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கும். மாசா மாசம் இஎம்ஐ கட்டுவீங்க.
ஒரு 55-60 வயசு ஆகும். இஎம்ஐயை கட்டி முடிக்கும் பொழுது அப்படி ஒரு இருமல் வரும். ஏதோ ஒரு நோயின் பெயர் வந்த உடனே சேமித்தது அனைத்தும் கரைந்து விடும். அப்படி பையன் ஒரு லுக்கு விடுவான். அவனால் சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. அவனும் கடன்காரனாகி விடுகிறான். இந்த உடல் ஆரோக்கியன்றது அவசியம். அதனால முதல்ல மகாலட்சுமி வந்துட்டா மகாலட்சுமியை நம்மிடம் தக்க வைத்துக்கொள்ள தன்வந்திரியும் தேவைப்படுகிறார். புரியுதுங்களா? ஆரோக்கியம் இருந்தால்தான் ஐஸ்வர்யம் நிற்கும். சம்பாதிக்கிறது முழுச 30 வருஷம் சம்பாதிச்சுட்டு ஒரு நொடியில் அப்படியே டப்புன்னு போயிடுது. இதை தக்க வைத்துக்கொள்ள நமக்கு தன்வந்திரியின் அருள் தேவைப்படுகிறது. இது எப்போ நான் எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா, என் குருநாதர் சொல்லுவார், நீ அகத்தியரின் 3000 பாடல்லாம் படிச்சிருக்கியானார். என்னென்ன? அப்போ அகத்தியர் அவரோட பாடல் எழுதினாராம், ஒரு பாம்பு தன்வந்திரியிடம் வைத்தியத்திற்கு வந்துதான். அந்த பாம்பின் பெயர் ஆதிசேஷனா. அதற்கு தன்வந்திரி ஒரு குழாயின் மூலம் அந்த மருந்தை உள்ளே செலுத்தினார்னு அந்த பாடல் சொல்லும். அப்படின்னா என்னன்னா, இப்ப சொல்றோம் இல்லையா, அந்த டெக்னாலஜியை பற்றியெல்லாம் அகத்தியர் தன் பாடலிலே குறிப்பு காட்டியிருக்கிறார். அந்த சித்தரின் பெயர் தன்வந்திரி அப்படின்னு சொல்லுவார். அதுபோல தன்வந்திரியை பற்றி மற்றொரு குறிப்பு, நம்ம போகர் இருக்கார் இல்லைங்களா, சித்தருக்கெல்லாம் சித்தர் போகநாதர். பழனின்னு சொன்னா போகர் தான் ஞாபகம் வர்றாரு நம்ம நவபாஷான சிலைக்கு. இந்த போகர் என்ன செய்தாரா, இந்தியாவிற்கு வருகிறார். இந்தியாவிற்கு வந்ததுமே பழனியப்பர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க, ராசிபுரம். ஊர் பேர் என்னங்க? ராசிபுரம். பேர்லயே ராசி இருக்கா? அங்கே வருகிறார், மாரியம்மனை வழிபடுகிறார். எப்பவுமே அங்கே பழனியப்பர் என்ற ஒரு முருகன் இருப்பார். வேடுவர் கோலத்திலே இருப்பார். அந்த பழம் தமிழரின் அழகு, கையிலே குருவாள், பக்கத்திலே ஒரு அந்த சேவல், அப்படியே பார்க்க மைமறப்போம். அந்த பழனியப்பர்ல போகர் போய் அப்படி உட்கார்றார். நாமளே ஒரு 2 நாள், இப்பெல்லாம் பிளேன் வந்துருச்சு, கார் வந்துருச்சு, 2 நாள் ட்ரிப்பு போனால் உடம்பு ரிப்பேர் ஆகிடுது. சைனாலேருந்து வந்தாருங்க. அப்போ என்ன ஆயிருக்கும்? ஏதோ உடல் நிலை அசௌரியம். அப்போ அசௌரியத்தில் அகத்திய பெருமானிடம் கேட்கிறார். அகத்தியர் சொல்கிறார், பழனிக்கு செல்ல சொல்கிறாராம். செல்லும் போது புளிய மரத்தடியிலே ராத்திரி படுத்து விடுகிறாராம். புளிய மரத்தடியிலே நாம் இப்போ கூட சொல்லுவாங்கள்ல, நைட்டு மரம் வந்து ஆக்சிஜனை உள்வாங்கிடும், கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும்லாம் நம்ம படிச்சிருப்போம் ஸ்கூல் புஸ்தகத்தில். அதுபோல் அவருக்கு ஒரு உடல் அசௌகரியம் ஏற்பட்டு விட்டதாம். மீண்டும் அங்கே சென்றதும் பழனியிலே தன்வந்திரி இருந்தாராம். தன்வந்திரி சொன்னாராம், திரும்பி போகும்போது வேப்ப மரத்தடியில் படு. இப்போவுமே நம்ம சொல்லுவோம்ல, வெயில் காலத்தில் வேப்ப மரத்தடியில் படுத்தாலோ வேப்பம் இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ஆர்கானிக் ஃபுட்டுன்னு தானே அங்கங்கே சொல்கிறான். அதை சொன்னதும் போகர் உடல் நலம் பெறுகிறார். அப்போதான் போகருக்கே தெரிகிறது, இயற்கைக்கு இவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. நாம் இயற்கையை நம் வசப்படுத்தி கொண்டு, நாம் இப்போ சொல்கிறோம்ல life style management, living together with nature, இது போலெல்லாம் இருந்தால் ஆரோக்கியமாக ஆயுளை இன்க்ரீஸ் செய்யலாம் என்று போகர் அறிந்து கொண்ட தருணமா. அப்போ அவர் என்ன சொல்கிறார், தன்வந்திரி சித்தனுக்கெல்லாம் சித்தன், தன்வந்திரி புனர்பூசம் 4ஆம் பாதத்திலே அவதரித்தவன் அப்படின்லாம் சொல்றார்.
புனர்பூசம் 4ஆம் பாதம்னா நவாம்ச கட்டத்திலையும் அங்கேயே சந்திரன் வரும். யாருக்கு ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலும் வர்க்கோத்தமமாக சந்திரன் வருகிறதோ அவர்களுக்கு சொல்லும் செயலும் ஒன்றாகத்தான் இருக்கும். அதுபோல dhanvantari 32 அவதாரங்கள் எடுத்ததாக சொல்லுவார்கள். தமிழகத்தில் உள்ள சித்தனுக்கெல்லாம் சித்தனாக இருந்து வைத்தீஸ்வரன் கோயிலில் அமர்ந்து 3 லட்சம் பாடல்களை தந்து தமிழிலே பலருக்கும் பல நோய் நிவாரணத்தை தந்தவர் இந்த dhanvantari. ஏங்க இப்போ அவரை பற்றி நம்ம எதுக்குங்க தெரிஞ்சுக்கணும்? கடகராசின்னு சொல்லிட்டேன். கடகம்னு சொன்னால் 4ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்தில். தாய்மை குணம்ன்றது எங்கெங்க இருக்கும்? கடகத்தில் தாங்க இருக்கும். அந்த கடகராசியில் அவதரித்த தன்வந்திரியின் மந்திரத்தை நீங்கள் தீபாவளி கொண்டாடுறீங்கல்ல, தீபாவளிக்கு முன்னாடி என்ன வருது? தன்தேரஸ். அப்போ என்னன்னா ஆயுள், ஆரோக்கியம், அப்புறம்தான் ஐஸ்வர்யம். இந்த ஆரோக்கியம் வர வேண்டும் என்று சொன்னால் தினமும் தன்வந்திரியை நினைக்க துவங்குங்கள். அதுவும் இப்போ ஏற்படக்கூடிய காலகட்டம் பல கிரக சேர்க்கை மீனத்திலே ஏற்பட போகிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய சூழலில் பெரும் மாற்றம் ஏற்படக்கூடியது. கடலிலிருந்து கடையும் பொழுது வெளிவந்தவர் dhanvantari. மீனம் கடல் ராசி. இப்போ சொல்ற மந்திரத்தை கேட்டுக்கோங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்த கலசஹஸ்தாய சர்வ ஆமய நாசனாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமஹ. இந்த சர்வ ஆமய அப்படின்னா பொறாமை, இல்லாமை, வெறுமை. மனசுல வெறுமையா டிப்ரெஷன் இருந்தா கூட நோய் வந்துருங்க. அதையெல்லாம் நீக்குபவர். இதையெல்லாம் நீக்கினால் நீங்க என்ன ஆவீங்க? திரைலோக்கிய நாதாய, 3 உலகத்துக்கும் அரசனாயிடுவீங்க. ஆரோக்கியமா இருந்தாலே போதுங்க, எல்லாமே தன்னால வந்துடும். இதை கேட்டது உங்களுக்கு பெரும் பாக்கியம், சொன்னது அடியேனுக்கும் புண்ணியம். இதை 4 பேருக்கு நீங்கள் சொல்லி அவர்கள் ஆரோக்கியமும் மேம்படட்டும், வாழ்க்கையிலே அனைத்து நலமும் கிடைக்கட்டும். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ ஓம் நமோ பகவதே தன்வந்திரயே என்று சொல்லி வாருங்கள். வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் கிட்டும். மகாலட்சுமி உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் வாசம் செய்ய போகிறாள். அப்போ என்னாச்சு? இதையெல்லாம் கேட்டதும் என் மனைவி நம்பிக்கையுடன் தன்வந்திரியின் மந்திரத்தை சொல்லத் துவங்கினார். இந்த தன்வந்திரியோடைய சன்னதி எங்கே இருக்கிறது என்றால் திருவரங்கத்திலும் அங்கே தன்வந்திரியின் சன்னதி உண்டு. அதே போல சில குறிப்பிட்ட ஆலயங்களில் dhanvantari என்று நீங்கள் கூகுள் செய்தால் வந்துவிடும். ஒவ்வொரு ஊரிலுமே ஆங்காங்கே ஏதோ ஒரு வகையிலே தன்வந்திரியின் ஆலயம் உண்டு. அங்கே சென்று சிறிது துளசியை வைத்துவிட்டு மனதார வழிபடலாம். என் மனைவியும் அது போல செய்தாங்க. அருகில் இங்கே இருக்கக்கூடிய தன்வந்திரியின் சந்நிதிக்கு சென்று, ஏன்னா ஆலயங்கள் அவருக்கு வெகு குறைவு. அவ்வாறு தன்வந்திரி ஆலயம் கிடைக்காவிட்டால் நம்ம குருவாயூரப்பன் ஃபோட்டோ இருக்கு இல்லைங்களா, அதை டவுன்லோட் செய்து கூட அவருக்கு நாம் அவரை தன்வந்திரியாக நினைத்து வழிபட்டாலும் உடனே பலன் தருகிறது. என் மனைவி தினமும் காலையும் மாலையும் 27 முறை சொல்ல துவங்கினார். சிறிது பேப்பர் கப்பில் 2 துளசியை போட்டுருவாங்க, அந்த தண்ணியை வச்சிருவாங்க. மனதார தன்வந்திரியை ஆரோக்கியத்தை தா, ஐஸ்வர்யத்தை தா, இந்த உடல் பிணி நீங்க வேண்டும் என்று வேண்ட துவங்கினார். அப்போ ஒரு 9 days ஒரு ஆச்சரியத்தக்க வகையிலே ஒரு மாற்றம். பொதுவாக இது போன்ற ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்டால் அவங்களுக்கு லோ ப்ரெஷர் உண்டு, திடீர்னு தலை சுத்தல் வரும், ஏதோ வாமிட் வரும், எல்லாமே வரும். மருத்துவர்களே வியக்கும் வகையிலே ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு ஆரோக்கியம். அதுதாங்க நம்ம கடைசியில் வேண்டுறோம் வாழ்க்கையில். என்னென்னா at the end of the day ஒரு நிம்மதியாக ஏதோ ஒரு உணவை உண்ண வேண்டும், நம்ம மனதார நிம்மதியாக தூங்கணும். பலருக்கும் இன்றைக்கி நீங்கள் கூகுள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அதிகம் விற்பனையாவதே இந்த தூக்க மருந்துகள் தான் அப்படின்னு. நிறைய பேருக்கு நிம்மதியாக தூக்கமே இல்லை. பிறகு இந்த நிம்மதியான தூக்கம் என்பதையும் இந்த தன்வந்திரி அருளத் துவங்கினார். வாழ்க்கையில் ஆரோக்கியம் மேம்பட துவங்கியது. இப்போ இதை கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் மனசில் ஏதோ ஒரு சஞ்சலம், நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை வந்து விடாதா, ஒரு ஆரோக்கியம் கிடைத்து விடாதா என்றெல்லாம் வேண்டிக் கொண்டிருக்கிறீர்கள். தைரியமாக இருங்க, எந்த ஒரு சோதனையும் வந்துடாது. முடிந்தால் தன்வந்திரியின் அஷ்டோத்திரத்தை யூடியூபிலே கூகுள் செய்து கேளுங்கள். நாராயணியம் என்ற பாடல் உண்டு குருவாயூரப்பன், அவரும் தன்வந்திரியின் தத்துவம்தான். கேட்க துவங்குங்கள். நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை உங்களுக்காக காத்து கிடக்கிறது. சிவ சிவ.